நான் முதல்வன் திட்டத்தின் தொடர்ச்சியாக கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற திட்டத்தை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தொடங்கி வைத்திருக்கிறார்.
சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திட்டத்தை தொடங்கி வைத்து துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பள்ளிக் கல்வியை முடித்தவர்களுக்கு அழகான எதிர்காலத்தை கொடுப்பதுதான் கல்லூரி கனவு திட்டம் என்று கூறினார். பல்வேறு சூழ்நிலையால் உயர்கல்வியில் சேர முடியாத மாணவர்களை கண்டுபிடித்து உரிய வழிகாட்டுதல்களை கொடுத்து கல்லூரியில் சேர்த்து விடுவது கல்லூரி கனவு திட்டத்தின் ஒரே நோக்கமென்றார். இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்போர் எண்ணிக்கை அதிகமாக உள்ள மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்துள்ளதாக கூறிய அவர், அதற்கு பெரியார், அண்ணா, கலைஞரின் செயல்பாடுகளால் கிடைத்த இடஒதுக்கீடுதான் காரணம் என்றார். பள்ளிகளில் இருந்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் விகிதம் தமிழ்நாட்டில் ஐம்பத்து இரண்டு சதவீதமாக உள்ளது என உதயநிதி தெரிவித்தார்.
உயர்கல்வியில் காலேஜ் போய் சேருகின்ற மாணவர்களுடைய பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல ஜிஇஆர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஆவரேஜ் பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான். தமிழ்நாட்டோட இந்த வளர்ச்சியை இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் அடையணும்னா இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில் சிறப்பாக முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதற்கு முழு காரணம் நம்முடைய திராவிட இயக்கங்களுடைய ஆட்சிகள் தான். உயர்கல்வி அட்மிஷனை பொறுத்தவரை நுழைவுத் தேர்வே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கழக அரசு உடைய ஒரே கொள்கை. ஆனால் புதிய கல்விக் கொள்கை மூலமாக மெடிக்கல், இன்ஜினியரிங் மட்டுமல்ல, ஆர்ட்ஸ் காலேஜில் மட்டும் கூட ஒன்றிய அரசு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நுழைவுத் தேர்வை நுழைக்க பார்க்குறாங்க. அதனால தான் இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் கடுமையாக எதிர்த்துட்டு வருது.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் படித்து எஸ் எஸ் சி மற்றும் ஆர் ஆர் பி மற்றும் வங்கி தேர்வு வெற்றியாளர்களுக்கு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பாராட்டு சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.